ஒரு மனக்கவலையான ஒரு சம்பவத்தான் இந்த தினம் உங்களோட பகிர்ந்து கொண்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய காணொலிக்கு போகலாம். வயோதிபரையும் வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் போன ஒரு பொருட்களாகவே பார்க்குற ஒரு காலம் வந்து 10 பிள்ளைகளை பெற்றாலும் வந்து ஒரு தகப்பனா தாயா வந்து அவங்களை எங்களை வந்து இவ்வளவு சும தாங்கியா சுமந்து பெற்று வளர்க்குறாங்க. ஆனால் அதுக்கு தேவையான மரக்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு ஹாய் சொல்லி விடுங்க வடிவா. ஹாய், உன்னோட பேர் என்ன? காத்தோட்டமான நேச்சுரலி பிளேஸ் வந்து தான் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்கோ அப்படியேப்பா, அவதானா வாங்கோ. என்ன நடக்குன்னு கப்ப கலர் வண்ணமான மரக்கறி, கேரட், காளி, அங்கே பாருங்க. இப்போ வந்து நான் முட்டை விட அப்படியே இப்போ தூவி அப்புறம் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் தேசி புளி ஃபஸ்ட்டு நானே குடிச்சு பார்ப்போம். பாய். நான் வச்சு சூப்பு குடிக்க போகிறேன். சொல்லுங்க, உண்மைண்டா சரியே சொல்லுங்க. சூப்பு குடிக்க போகிறோம். என்ன குடிக்க போறீங்க? Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. பக்கத்தில் நிற்கிறவர் சொல்லுங்க. ஹாய் மெட்சி மெட்சி. பக்கத்தில் நிற்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்சி மெட்சி. அதாவது வந்து சுயாண்ட மகன். சுயானண்டா யாரு? சுவாசோட தம்பி, தம்பியோட மகன் தான். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மாமி வீட்டை தான் நிற்கிறோம். மெட்சி இன்றைக்கு சூப்பு குடிக்க தயார் இல்லை போல நடக்குது. ஒரு ஹாய் சொல்லி விடுங்க வடிவா. ஹாய், உன்னோட பேர் என்ன? ஆ, நித்ரா கிளம்பி நிற்கிறீங்களா? ஓமோ.
மெர்சியக்கா சிரிச்சு விடுங்க, மெர்சியக்கா சிரிச்சு விடுங்க. ஒரு அசைவும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து மெஸ்ஸி நின்றார். அவர் வந்து வீடியோக்களை நேரடியாக சூப்பு குடிக்க தான் வர போகிறாராம். இப்போ சிரிச்சு பிரயோசனம் இல்லை. ஓகே, குட்டி பிள்ளை தானே, இப்போ நித்திரியாள எளிமையாக நாடி கொஞ்சம் டல்லாக இருக்கிறார். ஓகே, இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு நேற்றைய நடந்த சம்பவத்தில் வந்து ஒரு மனக்கவலையான ஒரு சம்பவத்தான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொண்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய காணொலிக்கு போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் நாங்கள் உண்மைக்குமே திருக்கேதீஸ்வரம் போயிருந்தோம். அதாவது வந்து அந்த கனடா அங்கிள் அண்ட் ஆண்டியோட போயிருக்கும்போது உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், இப்போ எல்லாம் வந்து வயோதிபரையும் வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் போன ஒரு பொருட்களாகவே பார்க்குற ஒரு காலம் வந்து கூடிட்டே போகுது. இப்போ அந்த வகையில் வந்து நேற்றைய தினம் நாங்கள் அங்கே அதாவது நுழைவாயிலுக்கு போயிட்டு அப்புறமா அங்கே ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ ஆண்கள் போகிறான்னு சொன்னாலும் மேலாடை கலட்டி அப்புறமா வந்து வேட்டி கட்டிட்டு அந்த மாதிரி போகணும்னு சொல்லிட்டு இப்போ சுவாசம் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கிள் ஆண்டி எல்லாரும் கோயிலுக்கு போனவன். நான் வந்து அவுட் சைடில் சிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்த வேளையில் வந்து ஒரு வயசு வந்த அம்மா ஒரு அழுது கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 70 வயசுக்கு மேலேயா வரும் அந்த அம்மா. நாங்கள் ஃபஸ்ட்டு நுழைவாயிலுக்கு போகும்போது சுவாச கண்டுட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னென்னு சொன்னால், தம்பி நீங்கள் ஜிஎஸ்ஓ இங்கே தேடாமோன்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ சரியான வாடின முகம், அது மட்டும் இல்லாமல் சோகமாக இருந்துச்சு. ஏன் அம்மான்ட்டு சொல்லி கேட்க அவங்களோட இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா. அதே நேரம் வந்து நேற்று நாங்கள் மன்னாரில் சந்திச்சது. அப்போ கோயில் தானே ஆச்சிரமங்கள் இருக்குது, அங்கே சாப்பாடு கொடுக்குறது, அப்போ அந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்போ என்னம்மான்னு சொன்னால் சரியான சோகமான முகத்தோட கவலையான வார்த்தைகளோட நின்றா, தம்பி ஜிஎஸ்ஓ நீங்கள் எந்த ஒரு ஜிஎஸ்ஓ? சுவாசம் இல்லையம்மா, நாங்கள் வந்த இடத்துல இந்த கோயிலுக்கு வந்து ஏன்னு நான் தம்பி வவுனியாவில் இருக்கிறேன். நான் இப்போ இந்த கோயிலுக்கு அருகாமையிலன்னு ஒரு வீட்டில் வந்து 2 நாளாக தங்கி இருந்தோம். அங்கேருந்து என்ன கலைச்சினம்னு சொன்னோன்னா அப்போ என்ன என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஏன் எங்கே நீங்கள் இருக்கிறீங்க, வவுனியாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் எதற்காக இப்போ இங்கே வந்திருக்கிறீங்களே, ஏன் அந்த வீட்டை தங்கினீங்களே, உங்களை கிளைக்கோம்னு சொல்லி கேட்க அங்கே தான் இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு வந்து 5 பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பிள்ளைகள். அதில் வந்து 1 இறந்துட்டுது, 4 பேர். அதுலேயும் வந்து கணவன் இறந்து 1.5 வருஷம். அதில் சொல்ல போன விஷயம்தான் உண்மைக்குமே ஆச்சரியமானது. 4 ஆம்பளை பிள்ளைகளாம். இந்த 70 வயசு அம்மாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே வச்சு பராமரிக்க இல்லை. அவங்க சொல்கிறாங்க, பிள்ளை எனக்கு என்ன இனி தேவை, தங்குறதுக்கு ஒரு இடம் தானே தேவையா, நான் என்ன பெருசாக சாப்பிடவும் மாட்டேன், கொஞ்சம் சாப்பாடும் எனக்கு ஒரு தங்குறதுக்கு இடம் தந்தால் சரி. ஆனால் அதே இல்லாமல் இந்த பிள்ளைகளும் யாருமே என்னை பார்க்காம கலைச்சி விட்டோம். அப்போ தான் அதான் எங்கே போகலாம்னுட்டு பார்த்தா அவங்க வந்து ஒரு ஹிந்து தான். அப்போ இந்த கோயிலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ அதுலேயும் வந்தோன்னே கோயில் ஒவ்வொரு இடத்துல போனால் ரூல்ஸ் இருக்குன்னானே. அப்போ நிர்வாகங்கள் இனித்தான் அந்த அம்மாவை கண்டு சந்திப்பினமோ தெரியாது. இருந்தாலும் வந்து ஒரு சிலர் சொல்லியிருக்கு, நம்மளோட கிஞ்சத்தை ஜிஎஸோட கதைச்சு தான் நீங்கள் இந்த கோயிலில் கூட தங்கலாமண்டாக்கும். அந்த அம்மா அப்படியே கதைச்சிட்டு இருந்தா. அவ பாருங்க இவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. அப்படி 5 பிள்ளைகளை பெற்றும் அதில் வந்து கடைசி நேரத்தில் அவங்க வந்து உண்மைக்குமே எந்த விதமான நோய் நொடி இன்றி நல்ல ஆரோக்கியமான அம்மாவாக இருக்கிறான்.
ஆனால் ஒரு பெத்த பிள்ளைகளாக இருந்து வந்து ஒரு இடம் கொடுக்கலன்னு சொன்னது சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ அதில் நான் முதலாவதாக கேட்டேன். அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, ஏன்னா அவங்களோட கணவன் எங்கேனாக்கா அவர் இருந்தா பிள்ளைன்னு எப்படி விட மாட்டார், செத்து வந்து 1.5 வருஷம் ஆயிட்டு அவர் வந்து இறந்த கையோடு தான் தான் இப்படி வந்து ஒரு இடமாவே அலையிறேன், என்னை யாருமே வச்சு பார்க்கலன்னு சொல்லி சொன்னார். 2 நாள் வந்து அந்த அவ வந்து இந்த திருக்கேஸ்வரன் கோயில் பக்கத்தில் ஒரு வீட்டில் தங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களும் போக சொல்லிட்டாங்களாம். அப்போ நான் இங்கே இருக்கலாம் வேண்டாமா என்று சொல்லிக்கொண்டு இருக்கேன். அதான் வந்து என்ன சொல்கிறேன், இப்போ வந்து உண்மைக்குமே பெற்றோர்களை எல்லாம் வந்து பிள்ளைகள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறது வந்து கூடிட்டே போகுது. ஆனால் என்ன சொல்கிறது, 10 பிள்ளைகளை பெற்றாலும் வந்து ஒரு தகப்பனா தாயா வந்து அவங்கள எங்களை வந்து இவ்வளவு சுமதாங்கியா சுமந்து பெற்று வளர்க்குறாங்க. ஆனால் வந்து இந்த 10 பிள்ளைகளும் வந்து தாய் தகப்பனை பார்க்காம விடுற ஒரு காலமாக தான் வந்து இருக்குது. இப்போ நேற்றைய தினம் வந்து உண்மைக்குமே அந்த ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு புனிதமான இடத்துல அப்படி ஒரு கவலையான சம்பவமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து சிங்களமும் தெரியும் போல இருக்க, அவங்களோட சாரி பிளவுஸை காட்டி 2 சாரி பிளவுஸ் தனக்கு தேவையாம், ஒன்று தான் தான் வச்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி. அப்போ எங்களால் அந்த டைம் என்ன செய்ய முடியும்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உண்மைக்குமே அதுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு சரியேண்ட அம்மாக்குரிய ஆறுதல் வார்த்தைன்னு சொல்லி போட்டு வந்த, சரியம்மா கவலைப்படாதேங்கோ, நீங்கள் கும்பிட்றான கடவுள் உங்களை கைவிட மாட்டார் தானே, உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் என்று சொல்லிட்டு. இப்போ இதனால் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் பார்த்தீங்களா, பெற்றோர்கள் அதாவது வந்து வயசு வந்த அம்மாவாக இருந்தும் ஒரு பிள்ளைகள் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை. அட்லீஸ்ட் வந்து அவங்கள ஒரு முதியோர் இல்லத்துலேண்டா கூட விட்டுருக்கலாம். பாருங்க, ஒரு 10 மாதம் சுமந்து ஒரு பிள்ளைகளை பெற்று இப்படி வளர்த்தேனாக்க அவங்க வந்து அவங்களுடைய பெற்றோருக்காக ஒரு நாள் கூட செலவழிக்காத நாட்களாக இப்போ வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னால், அவங்க நினைச்சிருந்தா அந்த அம்மாவை ஒரு நாளில் செலவழித்து ஒரு முதியோர் இல்லத்துலண்டா கூட விட்டுருக்கலாம். அதுக்கு கூட மெனக்கடா விடுறான்னு சொல்லிக்க என்ன சொல்கிறது, இப்படியான பிள்ளைகளும் அந்த வயிற்றுல சுமந்தான்னு அந்த தாய் அந்த மனவேதனைப்பட்டு அவங்க அந்த ஆயுள் நாட்கள் வந்து குறைஞ்சிடுமென்றதான் சொல்லலாம். உண்மையாக கண்டிப்பாக வந்து எதற்காக வந்து நான் உங்களோடைய பயந்து கொண்டான்னு சொன்னால், இப்படியான ஒரு சம்பவங்களை வந்து நீங்கள் யாருமே செய்யாங்க. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையுமன்ற மாதிரி இப்போ நீங்கள் உங்களோட அம்மா அப்பாவுக்கு செய்யணும், அதை பார்த்துட்டு உங்களோட பிள்ளைகள் வந்து உங்களோட பேர பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதைத்தான் செய்வினம்ன்றது. சொன்னால் நல்லது செய்தால் நல்லது நடக்கும். நீங்கள் கண் முன்னாலே இப்படியான செயல் நடந்தால் அது நாளைக்கு இதை விட கொடுமையாக வந்து உங்களுக்கு நடக்கலாம்ன்றதான் சொல்கிறேன். தயவு செய்து யாருமே வயோதிப காலத்தில் உங்களோட பெற்றோரை வந்து இன்னும் அந்த மாதிரியான காலத்தில் அவங்களோட அன்பாக ஐக்கியமாக வந்து பழக வேணும் என்று சொல்லிக்கொண்டு, ஓகே, அப்போ நான் இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலிக்கு போகலாம் வாங்கோ. இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலி ஒரு cooking காணொலியாக தான் இருக்க போது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஜனவரி மாதத்துலேயும் வந்து தைப்பொங்கல் எல்லாம் கடந்து நிற்கிறோம். இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்களோட வெதரை எடுத்துக்கொண்டா கண்டிப்பாக வெயில் காலமாக தான் இருக்க போகுது. அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ எங்களோட பணிகளை பார்த்தாலே தெரியும், ஓடி ஓடி திரிகிறது. என்னென்னு சொன்னால் வீட்டை மிஸ் பண்ணுறோம், வீட்டு சாப்பாடை மிஸ் பண்ணுறோம். அப்படியா தெரியும் போது வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, இன்றைய தினம் வந்து நான் செய்ய போகிறதான இந்த ரெசிபி வந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருமே வந்து நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடக்கூடியது. நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக தான் இருக்குது. இதில் மெஸ்ஸி கூட இதில் நின்றுதான் குட்டி அவர் கூட இதை வடிவாக குடிக்கலாம். ஓகே, அப்போ இன்றைய நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் vegetables soup தான் செய்ய போகிறோம். அதில் வந்து மதிய டைம் நாங்கள் வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்போ எல்லா மரக்கறியும் வந்து ஒரே டைம்லேயே அதை சாப்பிடும் மீனாக்கட்டு சமைச்சு சாப்பிட்றோம்னா நல்ல ஒரு சத்தான சூப்பானிட்டு தான் நான் அதை முடிவெடுத்துட்டு வந்து சரி அவர்களுக்கு இப்போ நாங்கள் இன்றைய தினம் நான் இப்போ செய்ய போகிறது ஒரு 6 பேர் வந்து இதில் குடிக்கக்கூடிய மாதிரியான ஒரு மரக்கறி சூப் தான் செய்ய போகிறேன். இது வந்து சின்ன ஆக்கள்லேருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு சத்தான ஒரு சூப் தான். இப்போ மரக்கறி சூப்புன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கு வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம் வாங்கோ. மரக்கறி சூப்புக்கு வந்து பாருங்க, இப்போ லீக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா வந்து கேரட்டு எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சூப்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். உண்மைக்குமே வந்து நான் பீன்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டது. இன்றைய தினம் பார்த்து மெல்லாவி சந்தையில் பீன்ஸே இல்லையா. ஸோ அப்போ அதுக்காண்டி வந்து ஒரு சத்தான சூப்பாக இருக்கட்டும்னு சொல்லி தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக அது வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இப்போ கொஞ்சம் எதற்காக இந்த சூழ்நிலைன்னு சொன்னால் சத்தான சூப்பாக குடிக்கணுன்றதுக்காக தான் பார்க்குறவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்போ நிறைய மிரக்கறி தான் போடணும்னு நினச்சேன். அப்போ அந்த வகையில் பீன்ஸ் இல்லை இன்றைக்கு. ஸோ அப்போ தக்காளி பழம் பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி பழம். ஓகே பாருங்கள், இந்த ரயிலை எடுத்துக்கொண்டு சொன்னால் 4 வகையான மிரக்கறி. அப்புறமா வந்து நடுவுக்குள்ளே இருக்கிற வந்து கார்ன்ஃப்ளவர், அதாவது வந்து சோளம்மா. சோளம்மா எதற்காக சூப்பு போடுறோன்னு சொன்னால் நல்ல ஒரு திக்காக இருக்கிறதுக்காக தான் போடுறது. ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ரசம் குடிக்கிறதுக்கும் சூப்புக்கும் வித்தியாசம் வேணும் தானே. அப்போ அதுக்காண்டி வந்து நல்ல ஒரு திக்கான பதத்தை கொடுக்குறதுக்கு தான் சோளமா. ஓகே, அப்படி இன்னும் இஞ்சால கோவா எடுத்து வச்சுக்கேன் பாருங்க. அதையும் வந்து சின்ன சின்ன கட் பண்ணி சூப்புக்கு ஏற்ற பதம் மாதிரி வெட்டி வச்சுக்கேன். அப்புறம் வந்து இஞ்சாலே உருளைக்கிழங்கு இருக்குது, அது என்ன சொன்னால் அந்த ரெயில கொள்ளாத இஞ்சாலையை வச்சுருக்கிறேன். அதே வந்து இங்கால பாருங்கள், கடலை பருப்பு இருக்குது. நான் வந்து சொன்னதே பட்டாணி கடலைக்கு தான். ஸோ இப்போ இது வந்து இந்த டைம் பட்டாணி கடலையும் இல்லையான்னு சொன்னோன்னே சத்தான சூப் பண்ணதுக்கு அமைய வந்து இது வந்து பாதி பருப்பு, அதாவது வந்து கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதான் வந்து நடுவுக்கு இருக்க பாருங்கள் முட்டை, 4 முட்டை எடுத்து அடித்து ஊற்றிருக்கிறேன். அப்புறமா வந்து தேசிக்காய், தேசி புளியும் வந்து எதுக்கான்னு சொன்னால் சூப்பை வந்து நல்ல ஒரு மெருகு ஊட்டுறதுக்காக ஃபைனலியாக நாங்கள் விடணும் பண்ணுறதுக்காக தான். அப்புறம் வந்து இங்கால வாங்க மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன், தூள் உப்பு, அப்புறம் வந்து மிளகுத்தூள், அப்புறம் வந்து கோழி சூப் கட்டி. இது எதுக்காக சொன்னால் சூப் கட்டி இதுவும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறதுக்கு தான். ஓகே பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஒரு பதமாக பிரித்து இப்போ இதில் வந்து இந்த சூப்புக்கு வந்து போடுறதான சேர்வையெல்லாம் மிளகுத்தூள், அப்புறம் வந்து சூப் கட்டி, தூளுப்பு, மஞ்சளாண்டு இருக்குது. அதே நம்ம வந்து இங்கே இந்த ரே எடுத்துக்கொண்டால் இதுலேயும் வந்து போடுறதான மரக்கறி. இன்றைய தினமாக நான் செய்ய போகிறதான சத்தான மரக்கறி சூப்புக்கு வந்து இதில் வந்து 5 வகையான மரக்கறியும் அப்புறம் வந்து பருப்பு வகை உண்டு, முட்டை எல்லாம் எடுத்து வச்சுக்கேன். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சத்தான சூப் தான். நானும் வந்து முதல் தடவையாகத்தான் இந்த பாதி பருப்பு போட்டு செய்கிறேன். ஓகே, அதாவது வாய்க்கு சுவையாமல் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதே நேரம் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான சூப். இனிமேல் வெயில் காலம்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வந்து நல்லா ஹெவியாக சோறு அதெல்லாம் சாப்பிடணும் இல்லை. இந்த மாதிரியான எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு கொண்டாலும் எங்களுக்கு நல்ல மன சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் செயல்முறைக்கு போவோம். வாங்குவோம். பார்த்தீங்களா, பெரிய பெரிய நல்ல ஒரு தாம்பாள ரே என்று தான் சொல்கிறது. இன்றைய தினம் அந்த ரேக்கை வந்து நல்ல அழகாக சூப்புக்கு தேவையான மரக்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உண்மைக்குமே எனக்கு வந்து சூப் செய்கிறேன்னு சொன்னால் வந்து சூப் செய்யறேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொன்னால் சூப்பை செய்துட்டு ஃபைனலியாக நாங்கள் இப்போ அந்த அடித்து வச்சுக்க முட்டை ஊற்றுவோமே, அப்படியே வந்து அது பபிள்ஸ் மாதிரி வந்து நல்லா திரிஞ்சு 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 வரும் எல்லாம் கடைசியாக அதை பார்க்கவே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சுட சுட எடுத்து குடிக்க எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நான் எங்கே செய்ய போகிறேன்னு சொன்னால் நல்ல ஒரு நேச்சுரலியான பிளேஸில் தான். அதாவது வந்து இந்த இடத்தை பார்க்கவே நல்ல காத்தோட்டமாக நல்ல ஒரு பச்சை பசேலாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல வச்சு விறகு அடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். ஓகே, இப்போ வந்து செயல்முறைக்கு போகலாம் வாங்கோ. ஓகே, பார்த்தீங்களா இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி நான் சொன்னதான அந்த காத்தோட்டமான நேச்சுரலி பிளேஸ் வந்து இதுதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியான கிடைக்கிற சந்தர்ப்பங்களையும் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணணும். உண்மைக்குமே எனக்கு இந்த இடத்துலேருந்து இப்போ நான் வளமையாக இங்கே மதிய டைம் நின்று சாப்பிட்றதுனால என்ன செய்வேன்னு சொன்னால் இதில் நீங்களே பார்க்கலாம். சுத்த வேற 2 தென்னை நிற்கிது பாருங்க. நல்லா 3 தென்னை இந்த அப்படியே சுத்த வேற 3 தென்னை. அப்புறமா வந்து இங்கே பாருங்க நல்லா கொடி கொடியாக தொங்குது. இதுக்கிட்ட வந்து நல்லா சுட சுட சாப்பாட்டை கொண்டு வந்து நான் இதில் இருந்தால் நல்லா சாப்பிட்றேன், ஏன்னா பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் இங்கே நிற்க பெரிய ஒரு சமையலை மேற்கொண்டாலும் இந்த இடத்துல வச்சு தான் சமைக்கிறது. இப்போ எனக்கும் வந்து இந்த தினம் இதில் வச்சு தான் இந்த நான் செய்ய போகிறதான இந்த ஸ்பெஷலி வெஜிடபிள் சூப்பை வந்து இதில் தான் நான் செய்ய போகிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இடமே பிடிச்சிருக்கலாம். உண்மைக்குமே எனக்குமே பிடிச்சிருக்குது இந்த இடத்துலேன்னு சாப்பாடு. மட்டும் இல்லாமல் பிறகு அடுப்பில் இப்போ வந்து நாங்கள் சூப்பை வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு 6 பேர் குடிக்க போகிறோம்னு சொல்லி. அதுவும் வந்து சட்டியில் பாருங்க நல்ல அழகாக அடுப்பெரியுது. இன்றைய தினம் இந்த சட்டியில் வந்து 6 பேர் குடிக்கக்கூடிய சூப். ஓகே, இப்போ எல்லாரும் வந்து ஒரே மாதிரி செய்யணும்னு நாங்களும் அதே ஃபாலோ பண்ணி செய்யக்கூடாது. உண்மைக்குமே சூப்பு வந்து சூப் செய்கிறேன்னு சொன்னால் நியாயமான சூப் வந்து வதக்கி செய்கிறது. அது என்ன சூப்புக்கெல்லாம் வதக்கி செய்கிறது? சூப்புனாலே ஒரு சத்தான ஆகாரம். அதை வந்து அவிய விட்டு செய்கிறது தான் சூப்புன்ற பதமே. வந்து அப்படி செய்து குடிக்கிறது எனக்குமே பிடிக்கும். இப்போ நான் வந்து ஒரு துளி எண்ணெய் கூட இந்த தினம் பாவிக்கவே இல்லை எதற்குமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அவியல் தான், அவியல் சூப் தான் செய்ய போகிறேன். அதே நேரம் வந்து வெங்காயமோ மிளகாயமோ எது அப்படி அந்த எதுவுமே நான் யூஸ் பண்ணாமல் இல்லை. ஸோ இப்போ பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் ஆச்சரியம் இல்லை. இதுதான் நியாயமான சத்தான சூப். பார்த்தீங்களா? இந்த சட்டிக்கு இப்போ ஃபஸ்ட்டு நான் சட்டி சூடேறிட்டு தண்ணி என்ன சொன்னால் எந்த விதமான ஒரு துளி எண்ணெய் கூட பயன்படுத்தாத ஒரு சூப் தான். தண்ணி விட்டாச்சு. அப்புறம் வந்து இதில் இருக்க கடலைப்பருப்பை பாருங்க. ஏற்கனவே நான் 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டேன் நான். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ கடலைப்பருப்பை போட 20 நிமிஷம் ஏற்கனவே கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கே அவியத்தான போகுது. அப்புறமா வந்து கோவா, உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சதான உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குன்ற ஒரு இயல்பே அதை வந்து வெட்டி ஒரு 10 நிமிஷம் கூட செல்லாத வெளியிலே வச்சு அதன் கலர் மாறிடும். அதை வந்து சொல்கிற கயறு ஊறுறது என்ன. ஓகே, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் வண்ணமான மரக்கறி. ஸோ இப்போ வந்து கேரட், அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து லீக்ஸ், பார்த்தீங்களா? எல்லாத்தையும் போட்டு தான் அவிக்க அப்புறம் போடுவோம். பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே போட்டாச்சு. அப்படியே இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உப்பு. இப்போ நாங்கள் வந்து உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு நல்லா இந்த விறகு அடுப்பில் அவிய வைக்க போகிறோம். அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் உப்பு போட்டு உப்பு அப்புறம் வந்து மஞ்சள் தூள். இதுதான் உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான சூப்பு. என்ன பாருங்க, இப்போ மூண்டும் போட்டு நல்லா வந்து அவிய வைக்க போகிறோம். விறகடுப்பில் செய்யும் மரக்கறி சூப், சத்தான மரக்கறி சூப்.
மெஸ்ஸி வேற போய் வாங்கோ, அப்படியேப்பா அவதானா வாங்கோ. என்ன நடக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பையன் என்ன செய்கிறேன்? சூப் செய்கிறேன். என்ன குடிப்பேன் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு. மெர்சி பிடிக்குமே? அச்சாவ அச்சாவ. ஆ, எங்கே போகிறீங்க இப்போ? எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க. இப்படி ஏதோ வந்து பார்க்குற தனக்கு அமைவா என்ன பொருட்கள் இருக்கும் டக்குன்னு எடுத்து கொண்டு போக மாட்டேன். அப்படியே எங்கே போகிறீங்க? ஒரு சாப்பிட்டீங்களே? ஓமே. ஆ, இப்போ மரக்கறி எல்லாம் போட்டாச்சு, நல்லா விற்கிறோம். என்ன சூப்பு குடிக்கணுமில்ல பிள்ளை? அச்சா என்ன? ஆ, பெரியப்பா அங்க? ஆ, கோகோப்பான்றவர் என்ன? பெரியப்பா கோகோப்பா என்ன மீமா? ஆ, சஜி என்று நல்லா அழகா சொல்லுவார் சஜி என்று. எங்கே போறீங்க இப்போ? என்ன செய்ய போறீங்க? ம், மௌன விரதம் வேண்டக்கு மெஸ்ஸி பாட்டா போமே பஸ்ஸில் பஸ்ஸு வீட்டை. இந்த மெஸ்ஸின்னு சிரிப்பே பாருங்க. இதுதான் மெஸ்ஸினே கியூட் ஸ்மைல். சிரிங்க அம்மா, இப்படியே சிரிப்பீங்க. குழி விழுகிற அழகு தானே என்ன மெஸ்ஸி? இங்கே பாருங்க மெஸ்ஸி. அம்மா அங்க அம்மா அம்மா இதான் சூப் செய்யறதுக்கு மேற்பார்வையாளர்.
அம்மா அம்மா ஓப்ப
என்னண்டு உடுப்பு உடுப்பு துவைக்கிறாவோ? உடுப்பு துவைக்கிறாவ. டாட்டா கார் ஆட்டா கார். ம், என்ன நடக்குன்னு பார்க்குறாருன்னு. எங்க சப்பாத்தெல்லாம் போட்டுக்கொண்டு பஸ்ஸில் போவோமே. ஆ, பாட்டா பாட்டா வேணாம், சப்பாத்து சப்பாத்து ஜீன்ஸு ஜீன்ஸு காய்ச்ச டைம் போகண்டாம், பஸ்ஸில் போகணும்.
பாட்டா சப்பாத்தி காத்திட்ட பச்சை வீட்டு
ஓ, பஸ்ஸில் வீட்டை அம்மம்மா அங்கே அம்மம்மா சித்தி பார்த்தீங்களா இப்போ எப்படி கதைக்கிறாருண்டு?
அம்மா வீட்டு வீட்டு.
வீட்டை பார்த்தீங்களா ஒரு அசைவே? அவர் அமைதியாக நிற்கிற பார்த்து சில பேர் நினைக்கலாம், ஆனால் கதைக்கிறவங்களுக்கு அப்படித்தான்.
இப்போ வந்து மரக்கறி எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து ஓகே, இப்போ வந்து நாங்கள் சோள மாவை கரைச்சி விட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து சோளமாக கரைச்சிட்டோம். இது வந்து விட்டு இறக்குற பருவத்துக்கிட்டே தான் நாங்கள் முட்டை விடணும். இப்போ சோளமாக விட போகிறோம். மரக்கறி நல்லா அவிஞ்சிச்சு. இது வந்து நாங்கள் நல்லா திக்கான பதத்துக்கு தான் விடுறது. பார்த்தீங்களா, இப்போ சோளமாக விட்டா பிறகு இப்படி ஒரு இங்கே தடிப்பாக வந்துட்டு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இப்படியே மிளகுத்தூள் போட போகிறோம். மிளகுத்தூளும் போட்டு உண்மைக்குமே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போதாமையாக இருக்குது. ஓகே, வழமையாகவே நாங்கள் இப்போ ஹோட்டலில் கூட சூப் குடிக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து pepper powder and salt powder வந்து கண்டிப்பாக இருக்கும். சொன்னால் விரும்பிய மாதிரி போட்டு குடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா எப்படி ஒரு திக்காக வந்துட்டுண்டு. ஓகே, இப்படியே வந்து இப்போ நாங்கள் இறக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நான் முட்டை விட போகிறேன். பார்த்தீங்களா, டிசைனாகவே போட்டாச்சு. கட்டி நல்லா இப்போ வந்து ஏற்கனவே நல்லா எல்லாம் வேகித்தான் இருக்குது. அப்போ அதில் வந்து நாங்கள் முட்டையை அடிச்சு ஊற்றினாடி இப்போ முட்டை பாருங்கள் இப்படி வரப்போகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா, முட்டையெல்லாம் போட்டு அதாவது வந்து நல்ல ஒரு மரக்கறி சூப் வந்து ரெடி ஆகிட்டு சூட்டோடையே இருக்குது. இப்போ நாங்கள் வந்து குடிக்கேக்க நல்ல ஒரு இளஞ்சூட்டோட தான் தேசி புளியை மட்டும் குடிக்க போகிறோம். பார்த்தீங்களா? ஓகே, சூப்பரான முறையில் வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் இறக்க சூப் வந்து எப்போவுமே சுட சுட தான் குடிக்கணும். பாருங்க, ஹோட்டல் சுவையே மிஞ்சினதான சுவையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்வைக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க, இப்போ நான் வந்து இந்த பவுலுக்கு தான் குடிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே ஒரு ஹோட்டலில் வந்து நாங்கள் சூப் குடிக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் பவுடர், தேசி புளி, அதோட வந்து உப்பும் வைப்பினம். இந்த உப்பு சுவையை வந்து நான் பார்த்துட்டேன், உப்பு போதுமானதாக இருக்குது. இதுக்கு வந்து பெப்பர் பவுடர் வச்சுக்கேன் பாருங்க. அப்படியே இந்த பெப்பர் பவுடர் எடுத்து அப்படியே இப்போ தூவி அப்புறம் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தேசி புளி. ஓகே, சொன்னால் அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. உண்மைக்குமே இந்த சூப்பை பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சொன்னால், நாங்கள் மன்னார்லேருந்து வந்து வெள்ள நிவாரண பணிக்கு அதை வந்து உணவு பொதியதில் கொடுத்துட்டு வரும்போது சீ ஃப்ரீஸ் அந்த ஹோட்டலில் ஒரு சூப் குடிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து சோளம் போட்டிருந்துச்சுன்னா பார்வைக்கு அப்படியே அதே மாதிரியே இருக்குது, நல்லா திக்காமல் இருக்குது. ஃபஸ்ட்டு நானே குடிச்சு பார்ப்பேன். உண்மைக்குமே எல்லா பதமும் வந்து அப்படியே இருக்குது. உப்பு பதம் நான் ஏற்கனவே பார்த்ததுக்குமே இப்போ உப்பு போடையில் மிளகாத்தூளும் போட்டு தேசி புளி முன்னுக்கு நிற்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. மற்றது வந்து நல்ல ஒரு சத்தான சூப். நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ போட்ட மரக்கறியாக இருக்கலாம். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு நல்லா அவிஞ்சு இப்படி ஊதி வந்திருக்க அப்படியே சோளம் போட்ட மாதிரியே இருக்குது. அப்புறம் வந்து மெஸ்ஸி குட்டியை இப்போ இதில் கூப்பிட்டாருன்னா அப்படியே ஆளுதெல்லாம் சின்ன ஆளுல சூடாக இருக்குது. ஒரு வேளை கை வச்சாருண்டு ஆளுக்கும் கொடுக்கத்தான் போயினேன். என் அம்மா வந்துட்டு கொடுப்பா. உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து நல்ல திக்காமல் இருக்கிறனாடி இதை குடித்தாலும் சோறே தேவையில்லை.
ஒவ்வொரு மிரக்கறியும் வந்து அப்படியே அவிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ சூப்பு போட்டதான மிரக்கறி பார்த்துருப்பீங்க. அப்புறம் செய்முறை ஃபைனலி வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு சத்தான மிரக்கறி சூப் தான் இந்த தினம் செய்து நான் குடிக்கிறேன். ஸோ உண்மைக்குமே நல்லா இருக்குது, நல்ல ஆரோக்கியமான ஒரு மிரக்கறி சூப். ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.